ஐயா, நானும் காசிலிருந்து வருகிறேன். ஏழை ஏழை பிராமணர், பிள்ளைகள் பசி, மனைவிகள் பசி, பசியை போக்க வேண்டுமானால் பாமர மக்கள் எல்லாம் சொன்னார்கள், அங்கோதேசம் சென்று கண்ணனிடத்தில் கேட்டால் வாரி வாரி கொடுப்பார்கள் சொன்னார்கள். அங்கு சென்றால் குருஷேத்திரம் சென்றிருக்கான் சொன்னார்கள். இந்த நடைகளை பூமியில கண்ணனை பார்த்தது உண்டதையா?
ஆண்டவா, இது என்ன சோதனை? என் உடலை விட்டு உயிர் பெரிய நேரத்தில் ஒரு பாவமான செயலை கேட்கலாச்சுதை. ஹரிஹரி முரஹரி நாராயணா கேசவா மாதவா, இது என்ன கொடுமை, இது என்ன கொடுமை! ஆஹா ஐயனே, கண் விழித்து பார்க்க முடியவில்லை, பேசுவதற்கு சக்தி இல்லை.
ஆமா,
ஐயா, நீ யாரையா?
நானோ ஏழை ஏழை பிராமணர். நான்
என்னிடத்தில் என்ன உனக்கு வேண்டும்?
என் பசியெல்லாம் போக்க வேண்டும்.
ஐயா, தானத்திலே சிறந்தது முப்பத்தி ரெண்டு தானங்கள்.
ஆமா,
எல்லா தானம் வாரி வழங்கினேன், ஒரு தானம் மட்டும் நான் கொடுத்ததில்லை எவருக்கும்.
அப்படியா? ஆனா அப்படி நீங்கள் குடிக்கவில்லை என்றால் அந்த வீட்டில் அன்னம் அழைக்கிறவர்களை கேட்டது உண்டா நீங்கள்?
ஓ, யாரோ ஒரு நாள் வந்து கேட்டார், ஐயா கர்ணா, எனக்கு வயிறு பசியா இருக்குது, எனக்கு சாதம் வேண்டும் என்று கேட்டார்.
ஆ ஆமா, ஆ
ஐயனே, என் குடும்ப நல சரியில்லை, நான் ஒருவருக்கும் அன்னதானம் அளித்ததில்லை, அதோ பார் அந்த வீட்டில் அன்னம் அளிக்கிறார்கள் என்று சொல்லி இந்த விரலை சுருட்டி காமிச்சேன்.
ஆ அழைத்ததில்லை. ஓஹோ, காமித்த இல்லவா?
ஆமா.
எந்த விரலில் சுட்டி காமித்தாயோ அந்த விரலை எடுத்து நாக்கால் வைத்துக்கொள், தாகவிடா தீர்ந்துவிடும், பேசுவதற்கு சக்தி வந்துவிடும் உனக்கு.
ஓஹோ, அப்படி
ஆமா
ஐயா, பேசுவதற்கு சக்தி இருக்குது.
ஆமா.
இப்போ உனக்கு என்ன வேண்டும் கேளுங்கள் ஐயா, என்னிடத்தில் உள்ளதை கேளுங்கள்.
என்ன, இப்போது உன்னை உடலை விட்டு சிறிது நேரம் இருக்கிறது, உடலை விட்டு உயிர் போற நிலைமையில இருக்கிறாயே.
ஆமா,
ஒரு நாள் முப்பத்தி தானத்தை ஒரு நாள் அன்னதானம் அளித்ததில்லை. ஆனா அந்த தர்மத தான தர்மம் வரை எனக்கு உனக்கு உயிர் போய்விட்டா உனக்கு பயன்படாது. எனக்கு தாரவாத்து கொடுத்துட்டப்பா, எனக்கு பயன்படட்டும்.
நீ செய்த தான தர்மங்களை எனக்கு தாரவாத்து கொடுத்து விடு.
ஆமா, உண்மை.
நீயோ உடலை விட்டு உயிர் பெரிய நேரம் உனக்கு இனிமேல் எனக்கு எதுக்கு அதுக்கு?
ஆ
அதனால ஐயனே, நீ சொன்ன வண்ணமே இந்த ஆள்காட்டுகளை வாயால் வைத்த உடனே தாகவிடா தீர்ந்து விட்டது.
ஆ ஆமா. ஆ ம்
இதில் தண்ணீர் வருகிறது. தாரவாத்து கொடுக்க வேண்டுமானால் தண்ணி வேண்டும்.
ஆ ஆ ஆகட்டும்.
இது தண்ணினால உனக்கு தாரவாத்து கொடுக்கிறேன். நமோ நாராயண கோவிந்தா.
ஐயா, உன்னை உடலை விட்டு உயிர் போல் இளமைக்கலாய் சிறிது நேரம் இருக்கிறாய். ஆனா இந்த நிலை நிலைமைக்கு ஆளாகி இருக்கிறாயே, உனக்கு ஏன் இப்ப இந்த நிலைமை?
ஓஹோ, எவர் என்ன கேட்டாலும் சரி, இல்லை என்று சொல்லாமல் படிக்கு வாரி வழங்கி கொடுத்தவர்.
கொடுப்பா நீ.
இப்படி வாரி வழங்க வல்லருக்கே இப்பேற்பட்ட கதியா?
ஆமா, உனக்கு யாராவது சத்துருக்கள் இருக்கிறார்களா?
உனக்கு யார் சத்துரு கேட்க சத்துரு சொல்ல வேண்டுமா?
ஆமாப்பா.
எனக்கு கரியமான முந்தி எனக்கு கடின சத்துருவானார். எனக்கு கரியமான முந்தி எனக்கு கரியமான முந்தி எனக்கு எனக்கு கடின சத்துருவானார். பொன்னுலகம் மன்னன் அவன் போருந்தி சத்துருவானார். அந்த காமதேவன் என்ற பசு எனக்கு கடின சத்துருவாக்கி என்ன என்ற பரசுராமர் எனக்கு இந்த சத்துருவானார். ஐயனே,
ஐயா,
என்ன சத்துரு கேட்கிறாயே?
ஆமாப்பா.
முன் ஜென்மத்திலே நான் தானாசூரனாய் இருந்தேன்.
ஆ இருக்கும்போது ஆ
அப்போது நரநாராயணனாக வந்து பகவான் என்னை கொல்ல பார்த்தார்.
ஆஹா ஆ
அந்த யுகத்திலே சூரியன் வைத்த நான் இளமிச்சங்கனியாக வந்து இந்த தோவ அதாவது திரேதா துவாபர யுகத்திலே நான் சென்று குந்தி தேவி வயிற்றுல கண்ணனா பிறந்திருந்தேன்.
ஆ ஆ ஆமா ஆ ஆஹா
அப்படி பிறந்தார். இந்த நரநாராயணன் என்ற பேரோடவே அவனை கொல்ல வேண்டும் என்று சொல்லி பாற்கடல சயனித்திருக்கிறாரே நாராயணமூர்த்தி பகவான், அவர் தான் எனக்கு முப்பெரு சத்ரு, முதல் சத்ரு ஐயா.
ஆ ஆ ஆ ஆமா ஆ முதல் சத்ருவா?
ஆமா.
இரண்டாவது சத்ருவு?
இரண்டாவது சத்ருவி நான் பரசுராமனிடத்திலே பிராமணா பிள்ளை என்று நான் பொய் சொல்லி வித்தைகளை கற்றுக்கொண்டேன்.
ஆ ஆ ஆ ஆமாம்.
ஒரு நாள் தினத்திலே என் துடை மீதிலே அந்த பரசுராமர் உறங்கிக் கொண்டிருந்தார்.
ஆ ஆஹா ஆ ஆ ஆஹா ஆஹா
அந்த நேரத்தில் ஒரு ராட்சச வண்டானது என் தொடையை தொலைத்தது. ஓஹோ, தொடையை அசைத்தால் குருவனுடைய நித்திரை கலந்து விடுமே அப்படின்னு சொல்லி தொடையை அசையாமல் இருந்தேன்.
ஆ ஆமா. ஆ ஆ ஆ
அந்த நேரத்தில் பரசுராமர் அந்த ஒரு புறம் துளைத்த வண்டு மறுபடியும் வந்தது.
ஆ ஆஹா
அந்த உதிரை வந்து பரசுராமர் முகத்திற்கு அடித்தது.
ஆ
திடீரென்றார் பரசுராமர், அடே கண்ணா, நீ பிராமண பிள்ளை என்று என்னிடத்தில் பொய் சொல்லி வித்தைகளை கற்றுக்கொண்டாயே, உன் உயிர் பெரிய நேரத்திலே இந்த பானமெல்லாம் உதவாத போகிறது என்று சாபத்தை கொடுத்தார்.
ஆமா. ஆ ஆமா. ஆஹா ஆ ஆஹா
அவர்தான் எனக்கு இரண்டாவது சத்ரு.
மூன்றாவது சத்ருவு?
ஒரு நாள் தினத்திலே பொன்னுலகத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய தேவேந்திரன் என்னிடத்தில் வந்தார்.
ஆ ஆ
பிராமணராக வருகிறார்.
ஆஹா
உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டேன்.
ஆ ஆ
அவர் என்ன சொன்னார்? கொடுக்கிறேன் என்று சொன்னால் மட்டும் போதாது, எனக்கு கொடுத்தாக வேண்டும் என்று கடைபிடித்தார்.
போதாது, ஆ ஆ ஆஹா
ஐயனே, தானமா கேட்டால் என் உயிரவே தானமா கேட்டாலும் கொடுத்து விடேன் ஐயா என்று கேட்டேன்.
ஆ ஆ
அப்போது நான் எப்படி பிறந்தேன்? பிறக்கும் போதே காதிலே குண்டலம், நெஞ்சிலே கவசம், கவச குண்டலத்தோடு பிறந்தேன்.
ஆமா, ஆஹா ஆ
உடலோடு ஒட்டிருக்கும் கவசமும் செவையோடு ஒட்டிருக்கும் குண்டலமும் எனக்கு தானமா வேண்டும் என்று கேட்டார்.
ஆஹா ஆ
நெஞ்சை பிளந்து அந்த கவசத்தை அறுத்து கொடுத்தேன்.
ஆமா, ஆ
அதே கத்தியால காதில் இருக்க குண்டலத்தை அறுத்து கொடுத்தேன்.
ஆஹா ஆ
பொன்னுலோகத்த மன்னன் தேவேந்திரனுக்கு மூன்றாவது சத்ரு.
நான்காவது சத்ருவு.
நான்காவது சத்ருவு, நான் அங்கு தேசத்தை முடிசூட்டி ஊர்வலமா வருகிற போது ஒரு எதிர்பாராமல் படிக்கு ஒரு பசுங்கன்று ஓடி வந்து தேர்க்காலில் அகப்பட்டு மாண்டு விட்டது.
ஆ ஆ ஆ ஆமா, ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா,
அந்த பசுனுடைய அம்மா, அடே கர்ணா, என் பிள்ளையை நசுக்கி முயற்சியாக செய்தாயே, உன் உயிர் பெரிய நேரத்திலே இந்த தேரான பூமியில புதைய கடந்த இந்த சாபத்தை கொடுத்தது.
ஆ
அது எனக்கு நான்காவது சத்ரு.
ஐந்தாவது சத்ருவு.
ஐந்தாவது சத்ருவு என்னை பெற்றால ஒரு புண்ணியவதி குந்தி தேவி.
ஆ ஆ
அப்பா மகனே, அர்ஜுனனோடு போர் புரியும் காலத்தில் குருகனுக்கு மருகனை என்ற அஸ்வசேன் என்று சொல்லக்கூடிய நாகக்கண்ணை விடாதப்பா அப்படி சத்தியம் வாங்கி விட்டான்.
ஆமா, ஆ ஆ ஆறாவது சத்ருவு.
அது ஐந்தாவது சத்ரு. ஆறாவது சத்ருவி, நான் பாட விடும் போது இதை இருக்கிற நாசக்காரி பூமாதேவி பனிரெண்டு அங்கலம் ஓரடி இடத்துக்கு இடம் பூமியில கொடுத்து விட்டான்.
ஆ ஆ ஆஹா ஆ ஆஹா ஆ
அதை கொடுக்கவில்லை என்றால் அர்ஜுனன் நான் கொன்றிருப்பேன். இவங்க ஆறு பேரு சத்ரு சேர்ந்து ஒரு மனிதனை கொல்ல பார்த்தால் அந்த மனிதன் எப்படியா தப்பிக்க முடியும்?
ஆ ஐயோ, பாவமான செயலப்பா. ஒருவனுக்கு ஒருவன் தப்பிக்க முடியாது.
ஆமா, ஆறு சத்துரு முடியுமா?
ஒரு மனிதனுக்கு ஆறு பேர் சத்துரு இந்த உலகத்தில் வாழ முடியுமா? ஐயோ, பாவமான செயலை கேட்கலாச்சி. சரி, இருந்தாலும் சற்று நான் யாரு வந்திருக்கேன், நன்றாக என்னை உற்றுப்பார் என்னை.
நாராயணா கோவிந்தா, எங்க ஆலில மேல் பள்ளி கொண்ட ஆதிநாராயணா, எனக்கு யாரும் துணை காணேன் ஐயா, எங்க சோதி பூரணா. ஆலில பள்ளி கொண்ட ஆதிநாராயணா கோவிந்தா.
இந்த பாற்கடலில் பள்ளி கொண்டு பத்மநாதனே என்னை பாதுகாக்க வேண்டும் ஐயா ஹரிநாருணா என் கோவிந்தா. இந்த பூமி பார தீர்த்த மாயா கோவிந்தனே. இந்த புண்ணியான எந்த வேலை கருந்தவனே. மகாபாரதம் முடிக்க வந்த மாயவனே. இந்த மண்ணுலகை ஆண்டவாரி சோதி புராணா என் கோவிந்தா. ஓம் ஹரிஹரி நாராயண அவத்தாண்டவ அனதர்த்த கோவிந்த அனந்தா முகுந்தா நாராயண கேசவா பரந்தாமா பரிபூரண ஹரிநாராயண சங்கு சக்கர அவதாரா ஜானகி மணவாளா என தற்காத்து ரட்சிப்பா கோவிந்தா. நாராயணா,
கண்ணா.
நீ அங்கிருந்து வரும்போதே யார் என்று புரிந்து கொண்டேன்.
ஆமாம்.
இந்த பாவமான வாயிலாலே உங்களை ஒரு நாளும் தரிசித்ததில்லை.
ஆஹா. உண்மை.
அதனால இந்த உயிர் பிரிய நேரத்திலே ஆவது உன்னை பார்த்த தரிசனக்கிழமே என்று சொல்லி உள்ளத்தை இவ்வளவு நேரம் நான் போராடினேன்.
ஆ ஆஹா. ஆஹா. அப்படியா? சரி கர்ணா, உடலை விட்டு உயிர் போற நிலைமையில் இருக்கிறாய். என்னிடத்தில் உனக்கு என்ன வேண்டும் கேள், நான் தருகிறேன்.
ஐயனே, எனக்கா
ஆமா.
இறைவா, எனக்கு மண் வேண்டுமா, மன வேண்டுமா, பொன் வேண்டுமா, பொருள் வேண்டுமா?
ஆ ஆஹா.
என் உடலை விட்டு உயிர் பெரிய நேரம் எனக்கு ஒன்று வேண்டாம், மண் வேண்டாம், மனை வேண்டாம், பொன் வேண்டாம், பொருள் வேண்டாம், எதுவும் வேண்டாம்.
ஆமாம். ஆ வேண்டாம், ஆ ஆஹா.
சாலோக சாரூப சாயிச்சம் நான்காம் பதவி இன்னும் வைகுந்த பதவி கொடுப்பாய் வைகுந்தராமா.
ஆ ஆ வைகுந்த பதவியா?
ஆமா,
ஆனா இப்பிரிவிலே இல்லையே கண்ணா, உனக்கு இன்னொரு பிரிவு இருக்கிறது.
காரணம் எதற்காக இல்லை இந்த பிறவில?
இன்னொரு பிரிவு இருக்கிறது,
அதற்காக இந்த பிறவில எனக்கு
அதனால இல்ல.
எதற்காக எனக்கு இந்த பிறவில வந்து சொர்க்கம் இல்லை?
ஒரு நாள் முப்பத்தி ரெண்டு தானத்திலேயே ஒரு நாள் நீ அன்னதானம் அளித்ததில்லை நீ.
ஓ,
அதனால இப்பிரிவினை உனக்கு சொர்க்க பதவி இல்லை.
அடுத்து பிறப்பு இருக்குதா?
ஆமா.
ஒரு தாய் வயிற்றிலே பிறந்த அந்த புண்ணியவதி என்னை பெத்து ஒரு ஆத்தில விட்டு விட்டால் மற்றொரு தாய் வயிற்றிலே பிறந்தால் என்னை எக்கதி செய்வாள தெரியாது.
ஆ ஆ ஆமா.
இறைவா, எனக்கு பிறப்பொன்றே இருக்கக்கூடாது.
அண்ணா, இன்னொரு பிரிவு என்ன தெரியுமா?
என்ன பிரபு?
திருவெங்காடு சென்று உன் மனைவி வேங்காட்டு நங்கையாகவும் சீர சீரலனாகவும் மகன் திருநல பக்தனாகவும் ஒரு நாளும் முப்பது தானத்தை அன்னதானம் அளித்ததில்லை.
ம். ஓ,
ஆயிரம் கொடி கட்டி ஆயிரம் பேருக்கு அன்னதானம் அளித்தால் அந்த பிரிவிலே உனக்கு சொர்க்க பதவி.
திருவேங்காட்டில் சென்று நான் சுருதண்ட பக்தனாகவும் என் மனைவி வெங்காட்ட நங்கையாகவும் என் மகனாக இருக்கக்கூடிய விஸ்வகேது சீரணனா பிறந்து அன்னக்குடி கட்டி ஆயிரம் பேருக்கு அன்னதானம் ஒரு நாள் தவறாமல் படிக்கு அளிக்க உண்டானால் அப்பிறப்பில் எனக்கு சொற்பதை உண்டாகும்.
ஆ ஆ ஆமா ஆ ஆ ஆ அழி அளித்தால் ஆ அந்த பிரிவிலும் இல்லை, இன்னொரு பிரிவு இருக்கிறது.
இறைவா, இது என்ன சோதனை? அந்த பிறப்பு என்ன பிறப்பு?
வடக்கு சிற்பிய அதிபதியாகிய குச்சிக மகரிஷி, அவர் புதன் என்று சொல்லக்கூடிய மிருகண்ட மகரிஷி, அவர் மிருகண்ட மகரிஷிக்கும் ஞானச்சவந்தாருக்கும் மகனாக நீ பிறப்பாய். நீ
பிறந்து
பிறந்தால் அந்த உனக்கு ஆ
சிவபெருமான பூஜை செய்து சிவபெருமான அருளால் நான் பிறந்து எனக்கு பிறப்பும் இல்லை இறப்பும் இல்லை, எண்ணும் பதினாறாக இருக்கும்.
ஆமா ஆ என்றும் பதினாறு மாறுகின்ற நகை நீ பிறப்பாணி.
ஓஹோ, அப்படியா?
என்றும் பதினாறு இருப்பும் இல்லை பிறப்பும் இல்லை.
இறைவா, உங்களுடைய அருள் இருந்தால் நான் தப்பிக்க முடியுமா?
ஆ ஆ ஆ ஆ
உன்னுடைய கடைக்கண் பார்த்தால் எவரால் தப்பிக்க முடியுமா? நாராயணா, உங்கள் செயல் என்னவோ அதை செய்யுங்கள்.
ஆ ஆ
பரமால் தண்டையது.